உள்ள போகாத, உள்ள போகாத.
பெட்டிஷன் கொடுங்க. ஒரே நிமிஷம், எனக்கு மேட்ரு கேட்டு
பணம் எடுத்து கொடு நீங்க.
ஒன்று ஊதிய உயர்வு. சொல்லுங்க.
ஊதிய உயர்வு வேற.
ஊதிய உயர்வு. அப்புறம் 12 வருஷமா நாங்கள் வேலை பார்க்கோம். முத்துமாரி, முத்துமாரி. பாதுகாப்பும் கிடையாது.
நீங்க என்ன பணியாளர்?
வட்டார மேலாளர், வட்டார ஒருங்கிணைப்பாளர்.
தமிழ்நாடு ஊரக
தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம்.
எல்லாமே பெண் பணியாளர் தானா?
பெண் பணியாளர்கள், ஆண்
உங்க பேர் என்ன சொல்லுங்க?
எங்களோட பணி நிரந்தரம்.
பேர் கேட்டா எங்க உங்க பேர் என்ன?
ரெண்டாவது தமிழ்நாடு மாநில
வாங்க, எந்திங்க, எந்திரிச்சா தானே போக முடியும். எந்திங்க, வாங்க, பார்க்க தானே போக முடியும்.
அது என்ன பணி?
6 மணிக்கு மேலே
இதில் வந்து நாங்கள் 12 வருஷமாக வேலை பார்ப்போம். எங்களுக்கு வருஷம் வருஷம் வந்து ஊதிய உயர்வு எங்களுக்கு இது வரைக்குமே வெறும் 12,000 ஊதியம் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. 12, 15. இது வந்து இதோட வாழ்வாதார இயக்கத்துக்கு வந்து எங்களுக்கு காணாதுன்னு சொல்லிட்டு எல்லா அலுவலகத்தோட இது வந்து எங்கள் தலைமையில் வந்து திணிக்கிறாங்க. எல்லா அலுவலக வேலையும் நாங்கள் பார்க்கோம். ஆனால் எங்களுக்கு போதிய வருமானம் வந்து ஊதியம் வந்து கிடைக்கல. அந்த ஊதிய உயர்வுக்காண்டி நாங்கள் வந்து இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தில் இறங்கியிருக்கோம்.
சரி.
செல்வசுந்தரம்.
சரி.
இயக்கம், தூத்துக்குடி மாவட்டம். நாங்கள் எங்களோட பணி வந்து பணி நிரந்தரம் வேணும் ஒன்று. ரெண்டாவது நாங்கள் பணி செய்கிற நேரமும் காலமும் எங்களுக்கு அளவில்லாமலே இருக்குது. 10 வருடத்துக்கு மேலே நாங்கள் பணி செய்கிறோம். எங்களோட பணிக்கு யாருமே வாழ்வாதார முக்கியத்துவம் யாருமே கொடுத்ததும் கிடையாது. பணி உயர்வும் எங்களுக்கு கிடையாது. காலையில் காலை உணவு திட்டம் வந்ததுலேருந்து எங்களோட பணி சுமை ரொம்ப கூடிக்கிட்டே தான் போகுது. எங்களுக்கு பணி நிரந்தரத்தில் எங்கள் பணியாளர்கள் யாருக்கும் ஒரு விபத்து நடந்தால் கூட அந்த பணியாளர்களுக்கு எந்த விதமான ஒரு இழப்பீடு எதுவுமே எங்களுக்கு கிடையாது. அதனால் ஊதியமும் வழங்கணும், எங்களை பணி நிரந்தரம் பண்ணணும். இந்த ஊதிய உயர்வு எங்களோட சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமெலாம் விடுமுறை நாட்களையும் எங்களை பணி செய்ய சொல்லி வற்புறுத்துறதுனால அந்த பணி சுமையை எங்களுக்கு கொஞ்சம் குறைக்கணும். இதை எங்கள் பணியாளர் சார்பாக
இப்போ அதுக்காக என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து
அதோட மாவட்ட ஆட்சியாளர் வந்து நாங்கள் பார்த்து கோரிக்கை மனு கொடுக்கோம்.
உங்க பேரு?
ஒரு ஆள் வாங்கி பேக்ல.